வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் நம்ம வாழ்க்கையை தலைகீழாக மாற்றுது. இந்த கேரக்டர் நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, இது it's a kind of role. இந்த ரோலை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எடுத்த எல்லா விஷயத்துலையும் ஜெயிக்கலாம். அது ஒர்க் பண்ணுற இடமா இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், எதுலேயுமே. அந்த ஒரு அழகான வார்த்தையை நான் லீடர்ஷிப் அப்படின்னு சொல்கிறேன். லீடர்ஷிப்னா என்ன? லீடர்ஷிப்காக நம்ம என்னென்ன பண்ணிகிட்ருக்கோம்? பேசிக் க்ரைட்டீரியா நிறைய இருக்குது லீடர்ஷிப்பில். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒரு லீடருன்றவன் யார்? இப்போ இந்த நேரம் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் உங்கள் மைண்டில் ஒரு கேள்வியை போடுங்க. உங்களுக்கு பிடிச்ச லீடர் யார்? உங்களோட பெஸ்ட் லீடர் யார்? லீடர்னால் என்ன நீங்கள் நினைக்கிறீங்க? ரெண்டு ஹோம்ஒர்க்கை நீங்கள் பண்ணுங்கள். ஒன்று, லீடர்னால் யார்? அவருக்கு என்னென்ன குவாலிட்டிஸ் இருக்கணும்? ஒரு மூணு பாயிண்ட் எழுத பாருங்கள். எழுதி முடிச்சிட்டிங்களா? இப்போ உங்களோட ரோல் மாடல் யார்? உங்கள் ரோல் மாடல் லீடர் யார்? இப்போ நிறைய கேள்விகள் இருக்குது இல்லை, நிறைய பதில்களும் இருக்குது. இப்போ அப்துல் கலாம்லேருந்து சச்சின் டெண்டுல்கர்லேருந்து யார் வேணால் நம்மளோட ரோல் மாடல். இப்போ நான் என்ன கேட்குறேன், இவங்கெல்லாம் நம்மளோட ரோல் மாடல், அவங்க என்ன பண்ணாங்க, நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம்? இப்போ நீங்கள் நிறைய பாயிண்ட்ஸ் எழுதிருந்தீங்கன்னா ரெண்டு அல்லது மூணு, பத்து இல்லை நூறு பாயிண்ட் எழுதலாம். லீடர்ஷிப்னா என்னன்னு. உலகமே லீடர்களாக தான் இயக்கப்படுது, சரியா? அப்போ ஒவ்வொரு லீடருக்கும் ஏதோ ஒரு கேரக்டர் இருக்குது, குவாலிட்டியான நோபல் ஜெஸ்டர் ஏதோ ஒன்று இருக்குது. அது நம்மள்கிட்ட இருக்கா? உங்களுக்கு பிடிச்ச ஒரு ரோல் மாடல், இன்ஸ்பிரேஷன் எல்லாமே ஒருத்தர்கிட்ட இருக்குது. அவர் பண்ணுறதை நம்ம பண்ணுறோமா? அவருக்கும் நமக்கு என்ன கேரக்டர் டிஃப்ரென்ஸ் இருக்குது? நாம் ஏன் அவராக மாற முடியல? இந்த கேள்விக்கு பதில் தான் நண்பர்களே உங்களோட வாழ்க்கையை. எல்லாருக்கும் லீடராக இருக்கணும்னு ஆசை, சரியா? ஆனால் லீடர்ன்றவன் எப்படி வர்றான்? ஒரு இன்பானா இல்லை உருவாக்கப்படுறானா? இப்போ லீடர்ஷிப்பில் சில க்ரைட்டீரியாஸ் நம்ம பார்க்கலாம். ஏன்னா லீடர்ஷிப் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு லீடர் ஒரு கெத்து, லீடர்ஷிப்ன்றது ஒரு கெத்து, சரியா? அது ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் சரி, பிஸ்னஸ்லேயும் சரி. ஒரு ஃபஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, லீடர்ன்றவர் முதல்ல கேட்கணும், காது கொடுத்து கேட்கணும். ஒரு ஒரு எம்ப்ளாயியோ ஒரு டீம் பீப்புளோ அவர்கிட்ட போய் சொல்ல முடியும், அவர் ஆக்சஸ் பண்ண முடியணும் இந்த மாதிரி விஷயங்கள். பட் ரிசல்ட்டை நீங்கள் எடுங்க, ஆனால் உங்கள் டீம் பீப்புளோட கருத்துக்களை கேளுங்க. இப்போ இருக்கிற லீடர்ஷிப் வந்து டிக்டேட்டர் லீடர்ஷிப் வேலைக்கே ஆகாது. முதல்ல ஒரு இஷ்யூ ரைஸ் ஆகுது அப்படின்னா என்ன என்னன்னு சொல்லி உட்காந்து கேளுங்க. ஒரு நாலு பேர், அஞ்சு பேர், பத்து பேர், அந்த கோர் இஷ்யூ என்ன, டிசிஷனை நீங்கள் எடுங்க. அதனால் ஃபஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்கிறேன்னா, கேளுங்க, அப்புறம் முடிவெடுங்க. ரெண்டாவது விஷயம், ஒரு லீடர் எப்போ வெளியில் வராரு அப்படின்னா அவரோட கிரைசிஸ் டயத்தில். அது மேபி பிஸ்னஸாக இருக்கலாம், ஆஃபீஸ்லேயாக இருக்கலாம், நம்மளோட வேலை செய்கிற இடங்களாக இருக்கலாம். எப்பயுமே நினப்பேன் நான், இந்த ஐஎஸ்ஆர்ஓ மிஷன்லாம் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஐஎஸ்ஆர்ஓ மிஷன்னா இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன். ஒரு ஒரு சேட்டலைட்டில் லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னா